வணக்கம் friends, Myv3 app ads. So இது work ஆகுதா, மீண்டும் நம்மளுக்கு சம்பளம் கிடைக்குமா அப்படின்னு பல பேர் எதிர்பார்த்துட்ருப்பீங்க. ஒரு பாசிட்டிவான வீடியோ தாங்க இது. ஸோ எம்டி கொடுத்த தகவல் என்ன, கோர்ட்டில் கேஸ் இப்போ எந்த கட்டத்தை நோக்கி போயிட்டுருக்கு அப்படின்னு A to Z நீங்கள் தெரிஞ்சுக்க விரும்ப இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். வீடியோ மறக்காமல் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் லைக்கை போட்டுக்கோங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா Myv3 app ஆட்ஸில் சம்பளமே வரல, இதால் கடன் கடன் கடன். அதாவது நான் இந்த ஆப்பே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆப் வாங்கினதே நான் கடனை கழிக்கிறதுக்கு தான் வாங்கினேன். ஸோ எப்படியாவது நம்ம சம்பாரித்த கடனை கழிக்கணும் அப்படின்னு தான் நான் இந்த ஜாபுக்கே வந்தேன். ஆனால் கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா இதே என்னை பெரிய கடன்காரன் ஆக்கிடுச்சு அப்படின்னு நீங்கள் கண்டிப்பாக நினச்சிட்ருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய பேர் வந்திருக்காங்க. நகையை அடகு வச்சு பக்கத்தில் கடன் வாங்கி இருக்கிற இன்கம், அதாவது நம்ம சேர்த்து வச்சது எல்லாமே போட்டு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பண்ணியிருப்பீங்க. ஸோ இது இப்படி ஏமாற்று வேலையா அப்படின்னு ஒரு அதிர்ச்சியும் ஆயினுப்பீங்க. ஸோ வருமா வராதான்னு. ஸோ நம்ம எம்டி சார் சொன்னது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நியாயமான கம்பெனி, எல்லாரையும் முன்னேற்ற கம்பெனி அப்படின்னு இன்னும் வரையும் வந்து பார்த்திங்கன்னா அவரோட தன்னம்பிக்கை இல்லாமல், அதாவது ஒரு ஏமாத்துறவங்க பேசுகிறவங்க மாதிரி இல்லாமல் ஒரு தன்னம்பிக்கையாக ஒன்றுமே பேசிகிட்ருக்காரு. ஸோ கோர்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா கேஸும் வந்து போயிட்டுருக்கு. ஸோ கிட்டத்தட்ட முடிகிற கண்டிஷனில் இருக்குது. மீண்டும் இந்த ஆப் ஆட்ஸு டோட்டலாக க்ளோஸ் பண்ணிட்டாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எப்பயும் போல் ஐடி போட்டு உள்ளே போகலாம். ஸோ இந்த ஆப் வந்து பார்த்திங்கன்னா ரன்னிங் மட்டும்தான் அங்கே ஆகலை, மற்றபடி இந்த ஆப் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒர்க்கிங் தான் இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் இதை அப்டேட் பண்ணுவாங்க. ஸோ அப்டேட் பண்ணி மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பழைய மாதிரி பணம் ஏர்ன் பண்ணுறதுக்கான 100% வாய்ப்பு இருக்கும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ ஏன்னா அந்த அளவுக்கு எம்டி சார் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தன்னம்பிக்கையோடு வந்து நம்மளுக்கு பதில் கொடுத்துட்ருக்காரு. ஸோ இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஓரிரு வாரங்களுக்குள்ளாரே உங்களுக்கான ஒரு பெரிய மகிழ்ச்சி செய்தி தான் காத்துக்கிட்டுருக்கு அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அப்படி இல்லைன்னா உங்களுக்கே தெரியும். ஸோ அது மாதிரி பாசிட்டிவாகவே பேசுவோம், நெகட்டிவாக பேச வேண்டாம். ஸோ ஏன்னா எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டது இதுதான். ஸோ நெகட்டிவான விஷயம் என்னென்னா, நம்மளுக்கு அரசு வந்து பார்த்திங்கன்னா அந்த பணம் கட்டின பணத்தெல்லாம் வாங்கி கொடுத்துருவாங்க. ஒரு நெகட்டிவான விஷயமா இருந்தாலும் ஸோ நம்ம பாசிட்டிவாக பழையபடி சம்பாதிக்க தொடங்குவோம். நன்றி, வணக்கம், thank you.